TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்தாலும் தான் கொடுத்தார். பொதுமக்களுக்கு சந்தோஷம்ண்டா சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம். எல்லாரும் சந்தோஷத்துல துள்ளி குதிக்கணும். துள்ளி குதிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரே நக்கலும் நையாண்டியும் சிரிப்பும் கேலியும் என்று சொல்லி ஒரே பரபரப்பு. இன்றைக்கு நாள் முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை முழுக்க இலங்கை முழுக்க மட்டுமன்று இல்லாமல் உலகம் முழுக்கலுமே இதை பற்றி தான் ஒரே கதை. எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம் என்று சொன்னால் ரணில் வந்து வசமாக வாங்கி கட்டியிருக்கார் என்று சொல்லி நல்ல முறையான ஒரு ஊடகவியலாளர்கிட்ட மாட்டுப்பட்டு கேள்விகளால் வந்து சிக்கி திணறி தின்னாபின்னமாகி அவர் வசமாக வாங்கி கட்டினது நிறைய பேருக்கு சந்தோஷம். ஏன் வந்து பொதுமக்கள் ரணில் விக்ரமசிங்க வாங்கி கட்டினதை வந்து இவ்வளவு சந்தோஷமாக கொண்டாடினோம்னு சொன்னால், அந்த பேட்டியில வந்து அவர் கொஞ்சம் கூட கவலைப்படவே இல்லை. எத்தனையோ துயரமான சம்பவங்களை பற்றி கேள்வி கேட்கப்பட்டது, எதுக்குமே வந்து கவலைப்படவே இல்லை. அது பட்லந்த படுகொலையை பற்றி கேட்டது, அதுக்கு எந்த ரியாக்ஷனும் இல்லை, ஈனோதானாண்டு பதிலளித்தவர். சரி, எங்களுக்கு தான் அது தெரியான்னு வச்சுக்கொள்வோம். ஜேவிபி காலத்தில் நடந்த அந்த சம்பவத்தினுடைய தாக்கம் எப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது, அது அடிநுனி எங்களுக்கு தெரியாது தானே. அப்போ சிங்களாக்களுக்கு தெரியும், அதில் பாதிக்கப்பட்ட பழைய ஜேவிபி காரருக்கெல்லாம் தெரியும். அவங்களுக்கெல்லாம் சுட்டியான கோவம் வந்திருக்கும் ரணில் பதிலை கேட்டு அந்த கால பழைய ஜேவிபி காரருக்கு. சரி, அது முடிஞ்சுது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலை பற்றி கேட்டபோது அதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி எடுத்தறிஞ்சானே காய்ச்சவர். அதெல்லாம் ஆக்களுக்கு சுட்டியான கோவம், என்ன எவ்வளோ ஆக்கள் செத்தது என்ன விளையாடுறீங்களான்னு சொல்லி ஊடகவியலாளரே கேட்டவர். ஆக்கள உயிரிழப்பு வந்து உங்களுக்கு என்ன யோக்கா இருக்கான்னு சொல்லி. அதுக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொழும்புல நடந்த அந்த குண்டு தாக்குதலில் வந்து இவ்வளோ பேர் செத்தது, அதை பற்றி கேட்ட போதும் அதுக்கும் ஒரு ஒழுங்கான பதில் இல்லை. அதே மாதிரி இந்த அறகலைய போராட்டக்காரர்கள் மேலே தாக்குதல் நடத்தினதுக்கும் ஏனோ தானோ ஒன்று பதில். இப்படி அந்த பொதுமக்கள் எந்தெந்த சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டிருக்கணுமோ எல்லா விதமான பொதுமக்களும் அது சம்பந்தமாக கேள்வி கேட்ட போது அதுக்கு ஒரு ஒழுங்கான பதிலை சொல்லாமல் அதை ஒரு ஏனோ தானோண்டு கையாண்டது வந்து ஆட்களுக்கு சரியான கோவம். அந்த கோவத்தினுடைய வெளிப்பாடு தான் கிட்டத்தட்ட ஒரு பண்டிகை நாளை கொண்டாடுற மாதிரி ஒரு லொட்டரி சீட்டுல வந்து பெருந்தொகையான பரிசு விழுந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைமையில வந்து மக்கள் எல்லாரும் கொண்டாடி தள்ளிக்கணும். எனவே இந்த காணொலியில நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த பேட்டி இருக்கு தானே ரணில் விக்ரமசிங்கவனுடைய பேட்டி, இதுக்கு பொதுமக்களுடைய ரியாக்ஷன் என்ன, பொதுமக்கள் இதை பற்றி என்ன நினைக்கணும், என்ன விதமான கருத்துக்கள் போட்டிருக்கணும் என்று சொல்லி. இதுக்கு முதல் இன்றைக்கு விடிய வந்து நான் இது சம்பந்தமான ஒரு விளக்க காணொலி ஒன்று போட்டிருந்தேன். நான் அவர் ரணில் விக்ரமசிங்க என்ன சொன்னவர் என்று சொல்லி. அதுக்கு கீழே நீங்கள் வந்து எக்கச்சக்கமான கொமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிறீங்க, நல்லா இல்லை கொமெண்ட்ஸ் எல்லாம். எனவே அதில் கொமெண்ட்ஸ் போட்ட உங்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றி. இப்போ நான் வாசிக்க போகிற கொமெண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோ ஒரிஜினல் வீடியோ இருக்குது தானே அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய அந்த யூடியூப் சேனலில் அங்கே இருந்து தெரிவு செய்யப்பட்ட சில முக்கியமான கொமெண்ட்ஸுகள். ஏனெண்டா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும், சிங்களாக்கள் மிக முக்கியமாக சிங்களாக்கள் இதை பற்றி என்ன நினைக்கணும், இந்த பேட்டி சம்பந்தமாக பொதுவாக என்ன நினைக்கணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். இதுவரைக்கும் இந்த இந்த காணொலி நான் ஒளிப்பதிவு செய்யப்படும் வரைக்கும் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் கொமெண்ட்ஸ் போட்டுக்கிறோம். ஏழாயிரத்தி ஐநூறு கொமெண்ட்ஸ் போட்டு வச்சிருக்கிறோம். அதிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு சில முக்கியமான கொமெண்ட்ஸ். அதில் முதலாவது கொமெண்ட்ஸ் பாருங்க.
முதல் தடவையாக ரணில் விக்ரமசிங்க முதல் தடவையாக ஒரு உண்மையான ஜேர்னலிஸ்டை சந்திச்சிருக்காருன்னு சொல்லி, உண்மையான ஊடகவியலாளரை சந்திச்சிருக்காருன்னு சொல்லி அந்த ஒரு கொமெண்ட்ஸுக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேர் லைக் போட்டிருக்கிறோம். கீழே தொண்ணூற்றஞ்சு பேர் அதுக்கு பதில் போட்டிருக்கிறோம். அதண்டா சரியான உண்மைதான். ஏன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க இதுக்கு முதல் நிறைய ஊடகவியலாளர் சந்திச்சு அவர்களை மடக்கிறதும் அவர்களை நக்கல் அடிக்கிறதும் நையாண்டி பண்ணுறதும் என்று சொல்லி பல இடங்களை வந்து அவர் வெண்டு வெண்டு கொண்டு வந்தவர். எனவே கனகாலமாக வெற்றி பெற்று கொண்டு வந்த ஒரு ஆள் வந்து வசமாக முறையாக ஒரு முறையான ஊடகவியலாளர்கிட்ட மாட்டுப்பட்டு சிக்கிப்பட்டு சின்ன பின்ன படையக்குள்ளே வந்து இவ்வளவு காலமாக அவர் கட்டி காத்த எல்லாமே வந்து போச்சுது. அப்போ வந்து பொதுமக்களுக்கு பயங்கர சந்தோஷம். இந்த ஒரு கமெண்ட்டுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறு பேர் லைக் போட்டிருக்கணும். அடுத்தது வந்து ஒரு இலங்கை அரசியல்வாதியை பார்த்து இதுக்கு முதல் யாரும் இப்படி கேள்வி கேட்டதில்லை என்று சொல்லி இன்னும் ஒரு கமெண்ட். அதுக்கு மூவாயிரத்தி நானூறு பேர் லைக் போட்டிருக்கணும். எண்பத்தேழு பேர் கீழே அதுக்கு பதில் போட்டிருக்கணும். அதண்டா உண்மைதான். அடுத்தது ஒரு சூப்பரான கமெண்ட் ஒரு ஆள் போட்டிருக்கிறார். என்னென்னு சொன்னா, அடுத்த முறை இன்டர்வியூக்கு வந்து நாமல் ராஜபக்சவை கூப்பிடுங்கோ, நாமல் ராஜபக்சவை கூப்பிட்டா அது வந்து பிளாக் பஸ்டராக இருக்கும் என்று சொல்லி, இந்த படங்கள் வந்து நல்ல வெற்றிகரமாக ஓடி பயங்கர சக்ஸஸாக ஓடி நாங்கள் சொல்லுவோம் தானே பிளாக் பஸ்டர் படம் என்று சொல்லி, அதே மாதிரி இந்த இன்டர்வியூ வந்து பிளாக் பஸ்டராக இருக்கும். எனவே நாமல் ராஜபக்சவை கூப்பிடுங்க என்று சொல்லி ஒரு ஆள் சொல்லியிருக்கார். அதை வந்து ஆயிரத்தி இருநூறு பேர் லைக் பண்ணியிருக்கணும், அறுபத்தி மூணு பேர் அதுக்கு பதில் போட்டிருக்கணும். அடுத்த முறை சஜித் பிரேமதாசாவை இன்டர்வியூக்கு கூப்பிடுங்கோ, அப்படி கூப்பிட்டா அல் ஜசீரா தொலைக்காட்சி இருக்குத்தானே, அது வந்து ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி இருக்குதானே, அதனுடைய புதிய வேர்சன் அடுத்த வேர்சனை வந்து தயாரிக்க வேண்டி இருக்கும் என்று சொல்லி ஒரு ஆள் கமெண்ட் போட்டிருக்கிறார். அதாவது ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னு சொன்னால், சஜித் பிரேமதாசா கதைக்கிற இங்கிலீஷ் அப்படி. இப்போ அல் ஜசீரா தொலைக்காட்சிக்காரருக்கு இங்கிலீஷே மறந்து போடும். அவர் கதைக்கிற இங்கிலீஷை கேட்டால் புதுசு புதுசாலாம் சொல்லுவார். எனவே வந்து புதுசாக ஒரு ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியே தயாரிக்கலாம் என்ற அர்த்தத்தில் வந்து இவர் கமெண்ட் போட்டிருக்கார். அதுக்கு தொண்ணூற்றி நாலு பேர் லைக் போட்டிருக்கணும். அடுத்தது இன்னும் ஒரு ஆள் சொல்லியிருக்கார், இந்த இன்டர்வியூ வந்து சிங்களத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு இலங்கையில் இருக்கிற அனைத்து தொலைக்காட்சிகளையும் வந்து ஒளிபரப்பு செய்யணும் என்று சொல்லி ஒரு ஆள் கமெண்ட் போட்டிருக்கார். அதுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு பேர் லைக் பண்ணியிருக்கணும், எழுபது பேர் வந்து ரிப்ளை போட்டிருக்கணும். அதண்டா உண்மைதான். ஏன் சொல்லுங்க பாப்போம், இந்த இன்டர்வியூ வந்து இங்கிலீஷில் இருக்கிறபடியால் இப்போ நிறைய பேருக்கு போய் சேர்ந்திருக்காது. இதை வந்து சிங்களத்திலே மொழிபெயர்த்து தமிழ்லே மொழிபெயர்க்கணும். தமிழில் கூட மொழிபெயர்க்க தேவை ரெண்டா எங்களுக்கு தெரிந்தானே ரணில் விக்ரமசிங்க எப்படிப்பட்டவர் என்று சொல்லி சிங்களத்தில் மொழிபெயர்த்து முக்கியமாக இலங்கையில் இருக்கிற எல்லா தொலைக்காட்சியிலையும் போட்டால் சிங்கள மக்களுக்கு அதுக்கு பிறகு விளங்கும் எப்படிப்பட்ட பொய்களை வந்து சொல்லிக் கொண்டு திரிகிறார் என்று சொல்லி. அப்போ தான் சிங்கள மக்களுக்கும் விளங்கும் எப்படிப்பட்ட மோசமான அரசியல்வாதிகளுக்கு இவ்வளவு காலம் தாங்கள் ஆதரவு கொடுத்த என்று சொல்லி அவைக்கு விளங்கும். எனவே இது வந்து சிங்களத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு எல்லா தொலைக்காட்சிகள்லையும் போடணும். ஆனால் மிக முக்கியம் வந்து வெட்டி கொத்தி எடிட் பண்ணாமல் உள்ளதை உள்ளபடி போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை என்று தான் நினைக்கிறேன். அடுத்தது ஒரு சூப்பரான கமெண்ட் ஒன்று இருக்குது. எனக்கு மிகவும் பிடிச்ச கமெண்ட் இது. என்னண்டா, ஒரு ஆள் சொல்லியிருக்கார், ராஜபக்ஷ ஃபேமிலியிலிருந்து ஆறாவது ஒரு ஆளை கூட்டி கொண்டு வந்து இன்டர்வியூ எடுங்கோ, அப்படி நீங்கள் இன்டர்வியூ எடுத்து போட்டால் அதை நாங்கள் மனுத்தியால கணக்காக இருந்து பார்க்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். மனுத்தியால கணக்கு மட்டும் இல்லாமல் நாட்கணக்கில் இருந்து பார்க்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் பேச்சில்லாமல், அதாவது ஸ்பீச்லெஸ், அதாவது வந்து பதில் பேச முடியாமல் திணறதை பார்க்கக்குள்ள எங்களுக்கு என்ன ஒரு ரிலீஃபாக இருக்குன்னு சொல்லி, அந்த ரிலீஃப்னு சொன்னால் என்ன சொல்கிறது, ஒரு ஆறுதலாக இருக்குது, ஒரு ரிலீஃபாக இருக்குன்னு சொல்லுவோம் தானே, அப்படியே ரிலீஃபாக இருக்குது இந்த இன்டர்வியூ பார்க்கக்குள்ள. எனவே ராஜபக்ச ஃபேமிலியிலேருந்து யாரையாவது கூட்டி கொண்டு வந்து இருத்தி வச்சு போட்டு இன்டர்வியூ போடுங்கோ, நாங்கள் மனத்தியால கணக்கில் பார்க்குறோம் அல்லது நாள் கணக்கில் பார்க்குறோம் என்று சொல்லி ஒரு ஆள் கொமெண்ட் போட்டுக்கிறார். இன்னும் ஒரு ஆள் கமெண்ட் போட்டுக்கிறார், கடந்த எழுபது வருடங்களாக இலங்கையில் இருந்த அரசியல்வாதிகள் இந்த மாதிரியான இன்டர்வியூ வந்து தவிர்த்து கொண்டே வருகினமாம். ஏன்னு சொன்னால் வந்தால் மாட்டுப்பட்டுருவோம் என்று சொல்லி உண்மைகள் எல்லாம் வெளியில வந்திருந்தானே, ஏனென்றால் இங்கே நோண்டி நோண்டி கேட்பாங்க. அதுக்காக என்ன செய்யறது, ஸ்ரீலங்காவில் இருக்கிற தங்களுக்கு சார்பான ஊடகக்காரருக்கு வந்து பேட்டியை கொடுக்கிறது. அப்படியே ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு எதிர்த்தரப்புக்கு பேட்டி கொடுத்தாலும் ஏதாவது பேட்டி கண்டபடி கேட்டால் உடனே பேட்டி அதை வெட்டி இதை வெட்டி இதை போடாதுன்னு விரட்டுறது. அப்பதையும் மீறி வெளியில வந்தால் அவரை வெள்ளை வேன் வச்சு கடத்துறது ஓம் தானே. எனவே முதல் முறையாக ஒரு இலங்கையில் இருந்த இந்த எழுபது வருட அந்த அரசியல்வாதியில ஒரு ஆள் வந்து சர்வதேச ஊடகவியலாளர்கிட்ட வந்து மாட்டுப்பட்டிருக்கார். அதோட வந்து என்ன மட்டும் சொல்லியிருக்காரு என்னன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கிற ஊடகங்கள் எப்போதும் இலங்கையில் இருக்கிற அரசியல்வாதிகளை காப்பாற்றும் விதமாகத்தான் செயல்படும் என்று சொல்லி. இன்னும் ஒரு ஆள் வந்து பயங்கர சந்தோஷமா கமெண்ட் போட்டுக்காரு என்னன்னு சொன்னா, இந்த அளவு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், இந்த அளவு ஒரு திருப்தியை வந்து நான் ஒரு நாளுமே அனுபவிச்சதே இல்லை. அதாவது இப்படி ஒரு இன்டர்வியூவை பார்த்து இவ்வளவு ஒரு சந்தோஷத்தை நான் அனுபவிச்சதே இல்லை. எங்கட நாட்டை நாசமாக்கின ஒரு உண்மையான கள்ளனை, கல்பிரிட் ஒரு வேர்டை போட்டுக்காரு. கல்பிரிட்னு சொன்னா திருடன் தான், திருடன் கள்ளன் அந்த மாதிரி. அப்படியான ஒரு ஆளை வந்து அம்பலப்படுத்தினது மிகவும் சந்தோஷம் என்று சொல்லி ஒரு ஆள் கமெண்ட் போட்டுக்கார். இந்த லெவல் சந்தோஷத்தை வந்து இந்த லெவல் சாட்டிஸ்ஃபேக்ஷனை வந்து நான் அனுபவிச்சதே இல்லை என்று சொல்லி அவ்வளோ சந்தோஷமா போட்டுக்கார். ஏன்னு சொன்னால் பொதுமக்கள் எல்லாருக்கும் அவ்வளோ ஆத்திரம், அவர் சொன்ன கதைகளும் சொன்ன பொய்களும் வந்து அவ்வளோ ஆத்திரம். அதனால தான் வந்து கீழே கொமெண்ட்ஸில் வந்து அப்படி போட்டு கொண்டிருக்கணும். இன்னும் ஒரு ஆள் கருத்து போட்டுக்கார். அவர் சொல்லிக்கார், நான் இலங்கையன் இல்லை, ஆனால் இந்த இன்டர்வியூவை பார்க்கக்குள்ள எனக்கு ஒரு விஷயம் விளங்குது என்னென்னு சொன்னால், மெஹதி கேட்கிற கேள்விக்கு வந்து இவர் தயாராக இல்லை என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் ஊடகவியலாளர் வந்து ஒரு பயங்கர ஆள், அவர் லண்டன்ல வந்து ஒரு ஃபேமஸான ஆள் வந்து இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கறதுக்கு. எனவே அவர்கிட்ட வரணும்னு சொன்னால் வீட்டு பாடமெல்லாம் செய்து படித்து பாடமாக்கி விட்டு வரணும், சும்மா வந்து இருக்க இயலாது. எனவே வந்து அவர் தயார் இல்லாமல் வந்துக்கார்ன்றது தனக்கு பார்க்க விளங்குது என்று சொல்லி ஒரு வெளிநாட்டுக்காரர் கொமெண்ட் போட்டுக்கிறார். அடுத்தது ஒரு சூப்பரான கொமெண்ட் ஒரு ஆள் போட்டுக்கார் என்னன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கிற ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கக்குள்ள வந்து ரணில் விக்ரமசிங்க சில தந்திரங்களை பயன்படுத்துறது, சும்மா சத்தம் போடுறது, வெரட்டுறது, ஒழும்பி போப்புறன்னு சொல்றது, அப்படி இப்படின்னு சொல்றது. அதே டெக்னிக்கை வந்து இங்கே யூஸ் பண்ணிக்கார், ஆனால் அது ஒன்றுமே வேலை செய்யலைன்னு சொல்லி சொல்லியிருக்கார். அஞ்சு விஷயங்கள் சொல்லியிருக்கார். முதலாவது வந்து த்ரெட்னிங் டு வாக் அவுட், நான் ஒழும்பி போப்புறேன், நான் இடையில போப்புறேன்னு சொல்லி வெரட்டுறது, விரட்டி பார்க்கறது என்ன செய்கிறாருன்னு சொல்லி. அதே மாதிரி ஒரு வெரட்டொண்டு நேற்று விட்டவரை நான் வேலை செய்யலை போச்சுது அது. ரெண்டாவது வந்து ஷவுட்டிங், சத்தம் போடுறது. அப்போ நேற்றைய இன்டர்வியூலேயும் வந்து சத்தம் போட்டு பார்த்தவர் அதுவும் வேலை செய்யலை. பல தடவை சத்தி சத்தி நோ நோ நோன்றெல்லாம் கத்தி கத்தி பார்த்தார், ஒன்றுமே வேலைக்காகல, அம்பலப்பட்டு போயிட்டார். அடுத்தது சம்பந்தமே இல்லாமல் புத்தரை இழுக்கிறது, புத்தரை கொண்டு வந்து நான் ஒரு புத்திஸ்ட்னு சொல்றது, அல்லது புத்தரை உதாரணம் காட்டி ஒரு கதை சொல்றது, இதெல்லாம் வந்து ஸ்ரீலங்கால வேலை செய்யும், ஆனால் லண்டன்ல வேலை செய்யான்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டுக்கார். அதே மாதிரி முட்டாள்தனமான ஜோக்குகள் சொல்றது, குழந்தை பிள்ளைகள் மாதிரி சைல்டிஸ்டாக நடந்து கொள்றது, அடுத்தது வந்து கண்டபடி சிரிக்கிறது, தேவையில்லாம கண்ட கண்ட இடத்துல சிரிக்கிறது, இந்த மாதிரியான டெக்னிக் எல்லாம் வந்து ஸ்ரீலங்கால ஒர்க் ஆகும், ஸ்ரீலங்கால இருக்கிற ஊடகங்களில் வந்து வேலை செய்யும். ஆனால் அதை வந்து அவர் இங்கே யூஸ் பண்ணிக்கார், வேலை செய்யாம போயிட்டுன்னு சொல்லி நல்ல வடிவாக ஒப்சர்வ் பண்ணிப்பார். ரணில் விக்ரமசிங்கவை கரைச்சி குடிச்சிருப்பார் நினைக்கிறேன் இந்த கமெண்ட் போட்டவர்.
பெரும்பாலான ஆட்கள், இந்த நான் வாசிக்கிற கொமெண்ட்ஸ் எல்லாமே பெரும்பாலான ஆட்கள் வந்து சிங்கள ஆட்கள் தான், தமிழாக்கள் எல்லாம் இல்லை, சிங்கள ஆட்கள் தான். அவையெல்லாம் இதை போட்டிருக்கணும். இதுக்கு வந்து நானூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் லைக் போட்டிருக்கணும், பன்னெண்டு பேர் ரிப்ளை போட்டிருக்கணும். இதெல்லாமே வந்து அங்கே இருக்கிற ஏழாயிரத்தி அறுநூறு கொமெண்ட்ஸில், அதாவது இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யக்குள்ள அங்கே ஏழாயிரத்தி அறுநூறு கொமெண்ட்ஸ் இருக்குது. அது நாளைக்கு விடிய பார்த்தா பத்தாயிரம் பதினோராயிரம் ஆயிரம். அந்த ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்லினேன் தானே, அதே மாதிரி ஒரு சில கொமெண்ட்ஸுகளை வந்து நான் தெரிவு செய்து வாசிக்கிறேன். எனவே எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னால், ரணில் விக்ரமசிங்க நேற்று அவமானப்பட்டது, இந்த மாதிரி நார் நாராக கிழிக்கப்பட்டது எல்லாமே மக்களுக்கு பயங்கர சந்தோஷம். அது காரணம் மக்கள் எல்லாரும் இவ்வளோ காலம் அடக்கி வச்சிருந்த அந்த உணர்வுகளை இவ்வளோ காலம் ஒரு சரியான ஆள்கிட்ட மாட்டையில், அந்த நாங்கள் சொல்லுவோம் தானே, நீ என்ன சரியான ஹோட்டலில் சாப்பிடல போலடக்குன்னு சொல்லி, அந்த மணி என்ன ரைட் என்று முந்தைய காலத்தில் ஒரு ஜோக் ஒன்று இருக்கும், அந்த கெசட்டில் போகும் தானே, அதில் சொல்கிற மாதிரி இன்னும் சரியான ஹோட்டலில் சாப்பிடலன்ற மாதிரி இப்போ தான் ஒரு சரியான ஹோட்டலில் வந்து ரணில் விக்ரமசிங்க லண்டனில் வந்து சாப்பிட்டுருக்கிறார். இன்னும் நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு இருக்கணும் சரியான ஹோட்டலில். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இனியும் ஆறாவது இன்டர்வியூ கொடுக்க முன்வரினமான்னு சொல்லி நான் நெக்கையில் அப்படி கொடுக்க முன்வரினம்னு சொல்லி அல் ஜசீரா தொலைக்காட்சி இதில் இருந்தால் மற்ற பக்கத்தால் தலைதறிக்க ஓடிடுவோம், அந்த பக்கமே வர மாட்டினோம். அப்படித்தான் நடக்கும். ஏன்னு சொன்னால் ரணில் பட்ட பாடு அவை எல்லாருக்குமே தெரியும். எனவே இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் மறக்காமல் கீழே எழுதுங்கள். அங்கே கொமெண்ட்ஸ் போட்டாக்கள் கொமெண்ட்ஸ் நான் வாசினா தானே, ஆனால் நீங்கள் வந்து அதை விட பயங்கர சூப்பராக எல்லாம் கொமெண்ட்ஸ் போடுவீங்கள். எனவே உங்களுடைய கமெண்ட்ஸுகளை உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்த்து இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.